உலகெங்கிலும் உள்ள Cosmo Health நேயர்களுக்கு வணக்கம். ஆபாச படங்கள் எந்தவித தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னா, இன்றைக்கி இளைஞர்களுக்கு செல்ஃபோனில் எளிமையாக ஆபாச படங்கள் கிடைக்குது. கிட்டத்தட்ட ஆபாச படங்களை அவங்க பார்க்கக்கூடிய வயதுன்றது ஒரு எட்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய இளைஞர்களுக்கு அந்த கிளாஸில் ஒரு செல்ஃபோன் இருந்தால் போதும், கிட்டத்தட்ட பெரும்பாலானோர் அந்த படங்களை பார்க்குறாங்க. ஆன்லைன் கிளாஸஸ் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் கிட்டத்தட்ட செல்ஃபோன் கையில் வந்துடுச்சு. அதனால் எல்லாருமே ஆபாச படங்களை பார்க்குறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாகிடுச்சு. அப்போது நமக்கு பல் முளைக்கிறதுக்கு முன்னாலே மீசை முளைக்கிற மாதிரி வெறும் சிறிய வயதிலேயே அவங்களுக்கு ஆபாச படங்களுக்கு எக்ஸ்போஸ் ஆகிடுறாங்க. அதை தொடர்ந்து சுய இன்பம், தேவையற்ற பாலுறவில் ஈடுபாடு இதெல்லாம் அதிகமாகிடுது. ஆபாச படங்களை பார்த்த பிறகு அது வந்து ஒரு addiction மாதிரியாக வரும். porn addiction, அது ஒரு பெரிய டாபிக். அது அது ஒரு அடிக்டிவ் தான். இப்போது இன்னும் அதிகமாக பார்க்கணும், இன்னும் கொஞ்சம் ஆழமான படங்களை பார்க்கணும், இன்னும் கொஞ்சம். இப்போ திரை திரைப்படங்கள் நம்ம பார்க்குறோம், சினிமா படங்களை. எல்லா திரைப்படங்கள்லேயும் ஒரே ஒரு தீம் தான், காதலிக்கிறது, நீதியை நிலைநாட்டுறது, ரெண்டு தான், வேறு எதுவுமே படங்களில் இல்லை. ஆனாலும் கூட திரைப்படங்கள் புதுசாக ரிலீஸ் ஆன உடனே அதுக்கு எல்லோரும் முண்டி அடிச்சுக்கிட்டு போய் பிளாக்கில் டிக்கெட் வாங்கியாவது பார்க்குறாங்க. அப்போது அந்த கதையம்சங்களை கொஞ்சம் மாற்றம், அமைப்புகள் மாற்றம் வந்து ஒரு புதிய படங்களை பார்க்கும்போது கிளர்ச்சியை கொடுக்குது. அதே மாதிரி ஆபாச படங்கள்லையும் கதையமைப்பு எல்லாம் வச்சு கொண்டு வர்றாங்க. இது அடிக்டிவாக இருக்குது. இதில் எங்கே பிரச்சனை அதிகமாகுதுன்னா, சாதாரணமாக ஒருத்தர் எப்போயோ ஒரு முறை பார்க்குறாரு, வேலைக்கு போகிறாரு, இல்லை ஸ்கூலுக்கு போகிறாங்க. ஒரு இளைஞன் அந்த மாதிரி பார்க்குறது உலகளவில் இன்றைக்கு தப்பு அப்படின்னு சொல்ல முடியாது, சொல்கிறதில்ல. முன்னால் ஒரு காலத்தில் தொண்ணூறுகளில் இதை தப்புன்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம். பீப்பிங் டாம், மற்றவங்க உறவு கொள்கிறத பார்ப்பது என்பது பாலியல் குறைபாடு, செக்ஷுவல் டீவியேஷன் இருந்தது. பீப்பிங் டாம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆனால் இன்றைக்கு வந்து ஆபாச படங்களை பார்ப்பது அப்படி பார்க்காதவங்கன்னா கிட்டத்தட்ட இல்லைன்னு தான் சொல்லணும். ஃபில்டெல்ஃபியாவில் ஒரு ஆய்வு நடத்தினாங்க, pornography எஃபெக்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு. ஸோ பார்க்கவர்களுடைய எண்ணிக்கை அவங்களுடைய பல்வேறு பேராமீட்டர்ஸ் வச்சு எடுத்துட்டாங்க. பார்க்காதவர்கள் கண்ட்ரோல் குரூப்பு எடுத்தால் அந்த யூனிவர்சிட்டியில் ஒருத்தர் கூட அப்படி இல்லை. அப்போது பாலியல் படங்களை பார்க்குறவங்க கிட்டத்தட்ட இந்த செல்ஃபோன் ஆக்சஸ், நெட் ஆக்சஸ் இருக்கிற எல்லாருமே அதை பார்க்குறாங்க. அப்போது ஒரு இயல்பான விஷயமாயிடுச்சு. இப்போ முன்ன மாதிரி அது ஒரு பாலியல் பிறழ்வுன்னு எடுத்துக்க முடியல. ஆனால் இப்போ இதில் என்ன வித்தியாசம் இருக்குன்னா, ஒருத்தர் வேலைக்கு போகிறாரு, எல்லாம் இயல்பான வே வாழ்க்கையை நடத்துகிறாரு. என்றோ ஒரு நாள் அவர் ஆபாச படங்களையும் பார்க்குறாரு, சுய இன்பம் பண்ணுறாரு. இது வரைக்கும் ஒன்றும் தப்பில்லை. ஆனால் எப்போ அது addiction ஆகுது அப்படின்னா, நீங்கள் வேலைக்கு போகாமல் ஆபாச படங்களையே பார்த்துக்கிட்டு சுய இன்பம் பண்ணிக்கிட்டு அந்த குற்ற உணர்வு வச்சுக்கிட்டு வேலைக்கு எந்த வேலைக்கும் போகாமல் ஸ்கூலுக்கு போகாமல் வீட்டிலே இருந்துக்கிட்டே இருந்திருப்பாங்க. திரும்ப திரும்ப படங்களை பார்க்குறது, திரும்ப திரும்ப ஒரு டிப்ரெஷன், திரும்ப திரும்ப ஒரு ஆங்ஸைட்டி. இந்த போன் அடிக்ஷனில் மாட்டிக்கிட்டு இயல்பான வாழ்க்கையை அவங்களால பண்ண முடியலைன்னா அவர்களுக்கு சிகிச்சை தேவை. போன் அடிக்ஷனுக்கான சிகிச்சை தேவை. இதைத்தான் நம்ம வந்து போன் அடிக்ஷன்றோம். இது நார்மல் அல்ல, இதை வந்து ஏற்றுக்கொள்ளத்தக்கதும் அல்ல, இது இயல்பும் அல்ல. அதனால் இதற்கு வந்து கவுன்சிலிங் தேவைன்னா மருந்துகள், சிகிச்சை முறைகள் இருக்குது, பிஹேவியரல் தெரப்பி, நிறைய ட்ரீட்மெண்ட் இருக்குது. இந்த முறைகளில் நாம் இந்த பிரச்சனையை முழுமையாக சரி செய்ய முடியும். அதனால் போன் அடிக்ஷனில் இன்னொரு பிரச்சனை என்ன இருக்குன்னா, போன் இன்டியூஸ்டு எரெக்டைல் டிஸ்ஃபங்க்ஷன், பிஐஇடின்னு ஒன்று ப்ராப்ளம் இருக்குது. ஆபாச படங்களை தொடர்ந்து பார்க்கும்போது அவங்களுக்கு ஆண்மை குறைவு வரலாம், பிஐஇடி. அது சம்பந்தமான பதட்டம், பயம், அடுத்து அவங்க திருமணம் செய்ய மறுக்கலாம். ஏன்னா அவங்க நினைக்கிற மாதிரி அவங்களுக்கு விரைப்புத்தன்மை வர்றதில்ல, அவங்களுக்கு குற்ற உணர்வு, பல்வேறு விஷயங்களும் சேர்ந்து பல இளைஞர்கள் வந்து இந்த சிக்கலில் மாட்டிக்கிறாங்க. நாங்கள் கல்யாணம் பண்ண பயம், பதட்டம் எல்லாம் வந்துடுது.
இவர்களுக்கு கவுன்சிலிங் தேவைப்படும், ட்ரீட்மெண்ட்டும் தேவைப்படும். தேவைப்பட்டால் ஆண்மை குறைவுக்கான ட்ரீட்மெண்ட்டும் கொடுத்து இந்த பிஐஇடியிலேருந்து இவங்களை சரி பண்ணி இவங்களுக்கு வாழ்க்கையை சீரமைக்கணும். So porn induced addiction, P I E D இது எல்லாமே அந்த ஆபாச படங்கள் சம்பந்தப்பட்ட குறைபாடுகள். இந்த பிரச்சனைகளை நம்ம கண்டு கண்டறிஞ்சோன்னா இதற்காக முழுமையாக சிகிச்சை கொடுத்து இந்த பிரச்சனையிலேருந்து அவங்கள வெளியே கொண்டு வரலாம். மருந்துகள், கவுன்சிலிங், பிஹேவியரல் தெரப்பி, நிறைய டெக்னிக்ஸ் இருக்குது. முற்றிலுமாக வெளியே கொண்டு வர முடியும். இந்த போன் அடிக்ஷன்லேருந்து வெளியே வர்றதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, நிறைய சாஃப்ட்வேர்ஸ் இருக்குது. முதல்ல வந்து நமக்கு கண்ட்ரோல் வேணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணலான்னா, தனி ரூமில் ஒரு ஃபோர் ஜி ஃபைவ் ஜி வச்சுக்கிட்டு ஒரு நல்ல சிஸ்டம் எல்லாம் வச்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் உங்கள் வீட்டில் இந்த சிஸ்டம்ஸ் இருந்தால் அதை வீட்டு ஹாலில் வச்சுக்கோங்க. எல்லோரும் வர்ற மாதிரியான ஹாலில் வச்சு யூஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி அந்த ஃபோர் ஜி த்ரீ ஜியில் வந்து நீங்கள் பிளாக் பண்ணிடலாம். இந்த பாஸ்வேர்டை நம்ம வச்சுக்கூடாது. பேரண்டல் கண்ட்ரோல் இருந்தால் அவங்க பாஸ்வேர்டு வச்சுக்கலாம். ஏன்னா நினச்ச உடனே நமக்கு மூடு வரும்போது அதை சேஞ்ச் பண்ணிவிடுவாங்க திரும்ப. ஏன்னா ஒரு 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 கிரேவிங் வரும் பார்க்கணுன்னு. அப்போது பேரண்ட்ஸ் அல்லது வேறு யாராவது அதை கண்ட்ரோல் பண்ண முடியும். பேரண்ட் இருந்தால் கண்டிப்பாக அவங்க கண்ட்ரோல் பண்ணலாம். ஃபோர் ஜி த்ரீ ஜியில் வந்து ஆபாச படங்களை வராமல் நெட் நன்னி நிறைய சாஃப்ட்வேர்ஸ் இருக்குது. இது எல்லாமே வந்து ஆபாச படங்களை பிளாக் பண்ணிடும். இது ஒரு எளிமையான முறை. இந்த addiction கொஞ்ச நாள் தாக்கு பிடிச்சோன்னா அப்புறம் இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வர முடியும். அதனால் இளம் குழந்தைகளுக்கு வந்து இந்த டீனேஜினருக்கு வந்து ஒரு தனி room, high speed internet, four G five G, அதே மாதிரி ரொம்ப பெரிய சிஸ்டம் இதெல்லாம் கொடுக்கறது சில நேரங்களில் அவங்கள சிக்கலில் மாட்டுறதுக்கு நாமளே உடந்தையாக இருப்போம். ஸோ இந்த மாதிரி இல்லாமல் இந்த அக்சஸ் வந்து வீட்டில் ஹாலில் இருக்கணும், பிளாக் பண்ணியிருக்கணும். ஆபாச விஷயங்கள் எல்லாமே பிளாக் பண்ணியிருக்கணும். கண்காணிப்பும் கொஞ்சம் அவசியம். பெற்றோர்கள் வந்து ஒரு க்ளோஸ் அசோசியேஷன் ரிலேஷன்ஷிப்போடு இருக்கணும் டீனேஜ் குழந்தைகளோட. அவர்களுடைய நடத்தை, அவர்களுடைய பல்வேறு ஈடுபாடுகளில் நமக்கு கவனம் செலுத்துறதுக்கு நேரம் இருக்கணும். பல நேரங்களில் பெற்றோர் ரெண்டு பேருமே ரொம்ப பிஸியாக இருக்காங்க, ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறாங்க, வேலைக்கு வந்துட்டு வீட்டுக்கு வந்து ரிலாக்ஸ் பண்ணுறாங்க. அவங்க குழந்தையோட நெருங்கி பழகிறதுக்கு அவங்களுடைய டே டே டு டே ஆக்டிவிட்டீஸில் ஆர்வமாக இருக்கிறதுக்கு நேரம் இல்லை. அப்போது குழந்தைகள் வந்து கொஞ்சம் தனிமைப்பட்டு அவங்களுடைய தவறான நண்பர்களால் இந்த மாதிரி porn addiction அதனுடைய சிக்கல்களில் மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதை தவிர வேறு என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னா, இன்டர்நெட் மூலமாக உங்களை ஹராஸ் பண்ணலாம். யாராவது நிறைய பிரச்சனைகள் உங்களை மிரட்டலாம், தவறாக நடத்தலாம், பல்வேறு ஃபிஷிங் நிறைய இருக்குது. ஆபாச படங்கள் உங்களை எடுக்க கட்டாயப்படுத்தலாம், மிரட்டலாம். உங்கள் ஃபோட்டோஸ் என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க ஏதாவது முதல்ல ஃபோட்டோஸ் அனுப்ப சொல்லலாம். இப்படி நிறைய இந்த குற்றங்கள் இருக்குது. அதனால் பொதுவாக பேரண்ட்ஸ் இந்த டீனேஜினர் அவர்களுக்கு ஒரு நண்பர்களாக இருக்கணும். அவங்களுடைய நடவடிக்கைகளோட க்ளோஸ் அசோசியேஷனோடு இருக்கிறது இந்த பிரச்சனைகள்லேருந்து வெளியே வர்றதுக்கு உதவும், பிரச்சனைகள் வராமல் தடுக்கவும் பெருமளவுக்கு உதவும். நன்றி.